உலகெங்கிலும் மாமிசம் சாப்பிடக்கூடியவர்கள் அதிகமாகவே இருக்கிறார்கள். மாமிசம் என்றாலே ஒரு விலங்கின் சதைதான், அந்த கறி தான். ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, பன்றிக்கறி, பறவைகளுடைய கறி, இப்படி எல்லாவற்றையுமே உலகம் முழுவதும் அதை உண்கிறார்கள். அது எந்த மாநிலமும் விதிவிலக்கு அல்ல. அந்த வகையில் உத்திரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்துவிட்டுத்தான் அதை பற்றி சொல்கிறேன், ஆதாரத்துடன் சொல்கிறேன். அவர் இஸ்லாமிய குரூப்புகள் அங்கே இருக்கிறது. சிறு சிறு அதாவது பெரிய அளவில் அல்ல, மிக குறைந்தவர்கள் தான் அந்த இடத்தில் வாழ்கிறார்கள். அவர்களுடைய தொழிலே அந்த மாடை வெட்டி வியாபாரம் செய்வது. ஆனால் பலர் அங்கே வந்து விட்டு பார்த்துவிட்டு, நீ பசுவை கொன்று விற்கிறாய் என்று சொல்லி அடி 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 என்று அவர்கள் விடு என்று சொல்ல முடியாத அளவிற்கு அடித்து துவைத்தார்கள். ஒருவரல்ல, இருவரல்ல, பலர், ஒரு பத்து பேர் இருக்கிறார்கள். எல்லாம் சிறுவர்கள் தான், ஒரு இருபது வயதுக்கு குறைந்தவர்கள் தான். அந்த படத்தை பார்க்கும் பொழுது தெரிகிறது. அவர்கள் மாட்டுக்கறி வியாபாரம் பண்ணுகிறார்கள். ஆனால் பசுக்க பசுவை நீங்கள் கொன்று சாப்பிடுகிறீர்கள் என்று பொய்யை சொல்லி அவர்கள் அடித்தார்கள். அந்த செய்தி தான் எனக்கு தெரிய வந்தது. வீடியோ இருக்கிறது, நான் அதை பகிரவில்லை, ஏனென்றால் அது மற்றவருக்கு சொந்தமானது. பிபிசி நியூஸில் வந்ததுதான். ஆதலினால் இப்படித்தான் ஆத் அந்த உத்திரப்பிரதேசத்தில் இருக்கிறார்கள். இந்துத்துவா, அவர்களெல்லாம் இந்துத்துவா என்பவர்கள். இந்தியா ஒரு இந்திய நாடு, இந்துவின் மதம்தான் இங்கே, மற்ற மதத்திற்கு இங்கு வேலை இல்லை. கிறிஸ்தவத்திற்கோ இஸ்லாமியத்திற்கோ பௌத்தத்திற்கோ சமணர்களுக்கோ ஆஸ்திகத்திற்கோ இங்கு வேலை இல்லை என்று அவர்கள் கருதுவார்கள். அப்படித்தான் இந்த ஆட்சி என்று டெல்லியிலே நடக்கிறது, ஒன்றிய அரசு. அதனால்தான் பல பிரச்சனைகளை அங்கே இஸ்லாமியர்கள் சந்திக்கிறார்கள். சிறுபான்மையினர் தான் அவர்கள் அந்த பகுதியில்தான். இதையெல்லாம் நான் கேட்ட பிறகு எனக்கு மனசு மிகவும் கடினமானது. எதையாவது மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்றுதான். இதே சென்னையிலே அங்கே பீஃப் விற்கிறார்கள், பன்றிக்கறியும் விற்கிறார்கள், கோழிக்கறியும் விற்கிறார்கள்.
ஆட்டுக்கறியும் விற்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் கொல்வது பாவமாக தெரியவில்லை. அது ஒரு உணவாகத்தான் அவர்கள் கருதுகிறார்கள். எனவேதான் நான் அதை பற்றி பேசக்கூடிய ஒரு நிலை தள்ளப்பட்டுள்ளேன். எனக்கு மாமிசம் எப்பொழுதோ சாப்பிட்டேன், தற்பொழுது விட்டுவிட்டேன். எப்பொழுது புத்த மதத்தையும் சமண மதத்தையும் ஏற்றுக்கொண்டேனோ அப்பொழுதே நான் அதையெல்லாம் விட்டுவிட்டேன். கொல்வது எனக்கு சரியானதாக தெரியவில்லை. எந்த அது விலங்காக இருந்தாலும் அதை கொன்று அதனுடைய கறியை சாப்பிடுவது அதை நான் ஆதரிக்கவில்லை. அதனால்தான் அதை பற்றி நான் பேசுகிறேன். இது உத்திரப்பிரதேசத்தில் நடந்தது, ஏதோ ஒரு கிராமம்தான். எனவே நண்பர்களே, இதையெல்லாம் நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி செய்பவர்களுக்கு எதிராக நீங்கள் அதை இந்த இந்த கருத்து சரி என்று நினைத்தால் நீங்கள் உங்கள் கருத்துக்களை தைரியமாக நீங்கள் வெளியிடலாம் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடம் தற்பொழுது ஜவஹர் நகர் தான். அடுத்தபடியாக வரக்கூடிய இடம் பெரியார் நகர். பெயரிலேயே பெரியார் என்று இருக்கிறது.